அதாவது தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2021 மே மாதம் 7ஆம் தேதி வந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் 5 வருஷம் ஆகியிருக்கு, 4.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏறத்தாழ இந்த 5 ஆண்டு காலத்தில் 5 முறை வெளிநாட்டுக்கு முதலீடு ஈர்ப்பதற்காக செல்லுகிறேன் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இப்போ வெளிநாட்டிலிருந்து ஒரு கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அதுக்கு நிலத்தை கையகப்படுத்தணும். தனியார்கிட்ட இருக்கும் இல்லையா, அரசாங்க நிலம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக நிலத்தை கையகப்படுத்தணும், அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பை செஞ்சு தரணும். இது போன்ற செயல்களெல்லாம் நம்ம அரசாங்கம் மின்சாரம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், சாலை வசதி கொடுக்கணும். அதனால் பல்வேறு துறை அமைச்சர்களிடம் நாம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே முதலமைச்சரே அந்த அனுமதியை கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த சிஸ்டம் இருந்துச்சுங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த ஒற்றை சாளர முறை என்று சொல்லக்கூடியதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்களிடம் கொடுத்து விட்டார். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இந்த கேள்வியை கேட்கிறார். இதுவரைக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லலை. ஏன்? நீங்க இது மாதிரி தைவான் நிறுவனம், ஐபோன் தயாரிக்கிற நிறுவனம், 15,000 கோடி முதலீடு, 16,000 பேருக்கு வேலை, நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அந்த நிறுவனம் அப்படி ஒரு திட்டமே இல்லைன்னு அறிவிச்சிருச்சே. முதல்ல எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் நீங்க போட்டிருக்கிறீங்க? அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலையை நீங்க தொடங்கிட்டீங்களா இல்லையா? இந்த Foxconn நிறுவனம் இங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கா? நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல ஆரம்பிச்சீங்க?
அதான் இவர் சொல்றாரு, ஒரு வருடத்திற்கு முன்னாடியே நாங்க பார்த்து போட்டிருக்கோம் அப்படின்னு.
எங்க எங்க
அப்ப அரசு எப்படி சார் தவறான ஒரு தகவலை சொல்லுவாங்க? 15,000 கோடி நாங்க முதலீடு செய்ய போறோம், 14,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்னு உறுதியா சொல்றாங்க இல்லையா?
எந்த இடத்துல? காதுல ரொம்ப பூச்சுத்தக்கூடாது. இந்த அரசாங்கமே பூச்சுத்துற அரசாங்கம். எந்த இடத்துல ஆரம்பிச்சு 15,000 பேருக்கு நாங்க வேலை கொடுத்திருக்கிறோம்? இதோ பாருங்கள், 15,000 பேரினுடைய முகவரி, அடையாள அட்டை, ஆதார் அட்டை காட்ட முடியுமா ஒரு அரசாங்கத்துல? நீங்க வெளிநாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற ஒன்றை எந்த நாடு அதை வந்து ஊக்குவிக்குதோ அந்த நாடு தாங்க இனிமேலுக்கு உருப்படும், அந்த நாடு தான் வளர்ச்சி பாதைக்கு போகும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நொங்கு பதநீர் மக்களுக்கு கொடுக்க முடியுமா உங்களால? 1 கோடி தென்னை மரங்களை உங்களால் நட முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குளம், ஏரி, குட்டை, ஊரணி, கண்மாய் அதையெல்லாம் ஆழப்படுத்த முடியுமா? மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குடும்ப பிரச்சனையா, அது சிறு பிள்ளையா அல்லது பெரிய பிள்ளையா, அதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. Foxconn நிறுவனம் சொன்னது சரியா தவறா?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Agneeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது Foxconn நிறுவனம் 15,000 கோடி தமிழகத்துல வந்து முதலீடு செய்ய போறாங்க, அது வந்து தமிழக அரசு பொய்யான ஒரு தகவலை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் பதிவு போட்டிருக்காரு. முதல்ல நான் அதை படிச்சு காமிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் 15,000 கோடி புதிய முதலீடுகள் செய்ய தைவானைச் சேர்ந்த Foxconn நிறுவனம் உறுதியளித்திருப்பதாகவும் அதன் மூலம் 14,000 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று தமிழக அரசு பெருமை பேசிக் கொண்டிருந்த நிலையில் அத்தகைய எந்த முதலீட்டையும் செய்வதாக உறுதியளிக்கவில்லை என்று Foxconn நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. தொழில் முதலீடுகள் விவகாரத்தில் திமுக அரசு எத்தகைய மோசடிகளை செய்து வருகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. முதல்ல இந்த விவகாரத்துல என்ன நடந்திருக்கு சார்?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழக அரசு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி 2021 மே மாதம் 7ஆம் தேதி வந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் 5 வருஷம் ஆகியிருக்கு. 4.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏறத்தாழ இந்த 5 ஆண்டு காலத்தில் 5 முறை வெளிநாட்டுக்கு முதலீடு ஈர்ப்பதற்காக செல்லுகிறேன் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இதில் இதற்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் ஆளுமைமிக்க தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு வரவழைத்து 2011-16 ஆட்சி காலத்தில் 2013 அதை நடத்தினாங்க. அன்றைய தொழில்துறை அமைச்சர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அப்படி தொழில்துறை அமைச்சர்கள் வெளிநாட்டிலிருந்து முதலீட்டாளர்களை வந்ததுக்கு பிறகு அது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒற்றை சாளர முறை. இப்போ வெளிநாட்டிலிருந்து ஒரு கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அதுக்கு நிலத்தை கையகப்படுத்தணும். தனியார்கிட்ட இருக்கும் இல்லையா, அரசாங்க நிலம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
ஆக நிலத்தை கையகப்படுத்தணும், அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பை செஞ்சு தரணும். இது போன்ற செயல்களெல்லாம் நம்ம அரசாங்கம் மின்சாரம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், சாலை வசதி கொடுக்கணும். அதனால் பல்வேறு துறை அமைச்சர்களிடம் நாம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே முதலமைச்சரே அந்த அனுமதியை கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த சிஸ்டம் இருந்துச்சுங்க.
சரி.
ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த ஒற்றை சாளர முறை என்று சொல்லக்கூடியதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்களிடம் கொடுத்து விட்டார். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இந்த கேள்வியை கேட்கிறார். இதுவரைக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லலை. ஏன் கேட்டா, நாங்கள் டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை பரவலாக்குறோம், ஈஸியாக வேலை நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஒன்று, இதுவே ஒரு அரசாங்க நிர்வாக தோல்வின்னு சொல்கிறேன் நான். ரெண்டு, நீங்கள் இது மாதிரி தைவான் நிறுவனம், ஐபோன் தயாரிக்கிற நிறுவனம் 15,000 கோடி முதலீடு, 16,000 பேருக்கு வேலை, நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அந்த நிறுவனம் அப்படி ஒரு திட்டமே இல்லைன்னு அறிவிச்சிருச்சே. ஒரு மாநில அரசாங்கம், நாட்டினுடைய முதலமைச்சரும் தொழில்துறை அமைச்சரும் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடலாமா? மக்கள் மீது நம்பிக்கை வருமா? கிடையாதே. இதையெல்லாம் தொடர்ந்து இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்களே, இதே மாதிரி தான் எல்லா முதலீடும் இப்படித்தான் இருக்குமோ என்று அச்சப்பட வைக்கிறது.
ஆனா TRB ராஜா அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவரு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எப்போதெல்லாம் வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டு நல்லது நடக்கிறதோ அப்போதெல்லாம் சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணத்தால் அந்த வேலை வாய்ப்பில் விளையாடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அப்படி ஒருவர் தனது குடும்ப சண்டையில் உள்ள வன்மத்தை தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தில் கொட்டி தீர்க்கிறார். இன்றைய உலக அரசியல் சூழலில் ஒரு முதலீட்டை இந்தியாவிற்குள் கொண்டு வருவது எவ்வளவு கடினம், அதிலுள்ள ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் என்னென்ன என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மிகுந்த சிறுபிள்ளைத்தனமான அறிக்கையை வெளியிடுவதை இனி அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நேற்று Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் 15,000 கோடி முதலீடு செய்து 14,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்தது என்பது உறுதியான, சரியான, எந்தவித தவறும் இல்லாத 100க்கு 100 உண்மையான செய்தி. இது ஏறத்தாழ ஒரு வருட போராட்டத்திற்கு பிறகு உறுதியாகியிருக்கும் வேலைவாய்ப்புகள். பல மாதங்களாக ஒரு சில ஊடகங்கள் அரசு எந்தவித MOU செய்தியையும் உறுதி செய்யாத சூழலில் அவர்களாக யூகித்து எழுதிய செய்திகளை பழைய திட்டம் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. ஒரு திட்டம் வேலை வாய்ப்புகளாக மாறும் என்று அரசுக்கு முழுமையான நம்பிக்கை வந்த பிறகே அதை துறையோ அல்லது நானோ உறுதி செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். நடப்பு உலகளாவிய வர்த்தக சூழல் தெரியாமல் யார் எதற்காக எதை சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது புரிந்து கொண்டே நடிப்பவர்களுக்கு நாம் எதையும் சொல்ல முடியாது அப்படின்னு TRB ராஜா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்க வலைதளத்துல பதிவு போட்டிருக்காரு.
ஒரு வெளிநாட்டிலிருந்து முதலீடு வருகிறது அப்படின்னு சொன்னால் மாநில அரசுடன் MOU என்று சொல்லக்கூடிய மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதல்ல எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் நீங்கள் போட்டிருக்கிறீங்க? அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலையை நீங்கள் தொடங்கிட்டீங்களா இல்லையா? இந்த Foxconn நிறுவனம் இங்கே தமிழ்நாட்டில் வந்திருக்கா? நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எந்த இடத்துல ஆரம்பிச்சிங்க?
அதான் இவர் சொல்றாரு, ஒரு வருடத்திற்கு முன்னாடியே நாங்க பார்த்து போட்டிருக்கோம் அப்படின்னு.
எங்க?
அதைத்தானே பாமகவினுடைய தலைவர் கேட்கிறார். எங்க நிறுவனம் சொல்லுது இல்லையா, அப்ப அது பொய்யா? நீங்க இந்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, ஆனால் தைவான் நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம், அது தனியார் நிறுவனம் தானே.
ஆமா.
அப்ப தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு ஒப்பந்தம் ஒரு மாநில அரசு போடுதுன்னா அந்த ஒப்பந்தம் அப்படி போடல, அதுல நாங்க ஒத்துக்கிறலன்னு சொல்லி அந்த நிறுவனமே சொல்லுது. அப்ப எது பொய்? இது சிறுபிள்ளைத்தனம், உங்க குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லார் வீட்லையும் குடும்ப பிரச்சனை சிறுபிள்ளைத்தனமா இருக்கிறாங்களா அப்படின்றத மக்கள் பார்க்கட்டும். ஒரு அரசாங்கம் போட்ட ஒப்பந்தத்தை அது மறுத்திருக்கிறதே, அதுக்கு என்ன பொருள்? எங்க
அப்ப அரசு எப்படி சார் தவறான ஒரு தகவலை சொல்லுவாங்க? 15,000 கோடி நாங்க முதலீடு செய்ய போறோம், 14,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்னு உறுதியா சொல்றாங்க இல்லையா?
எந்த இடத்துல? காதுல ரொம்ப பூச்சுத்தக்கூடாது. இந்த அரசாங்கமே பூச்சுத்துற அரசாங்கம். எந்த இடத்துல ஆரம்பிச்சு 15,000 பேருக்கு நாங்க வேலை கொடுத்திருக்கிறோம், இதோ பாருங்கள், 15,000 பேரினுடைய முகவரி, அடையாள அட்டை, ஆதார் அட்டை காட்ட முடியுமா ஒரு அரசாங்கத்துல? இல்லை இல்லை, நடந்தா தானே சொல்ல முடியும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீடுகளை இங்க கொண்டு வர்றதுனால இங்க இருக்கக்கூடிய ஹுண்டாய், ஃபோர்டு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்டு அவங்க இங்க இருக்கக்கூடிய குறைந்த செலவுல பொருட்களை தயாரித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போறாங்க. ஆனா மாறாக நம்ம இன்னும் முதலீடு முதலீடு என்று சொல்லி மக்களை நாம் ஏமாற்ற கற்றுக்கொண்டது இந்த அரசு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதை நாம சொல்லல, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லல, அந்த நிறுவனமே மறுத்திருக்குதே. அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு போடுவீங்களா? புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதை அந்த ஒப்பந்தத்தை வெளியில காட்டுவீங்களா? அவர்கள் வந்து பார்த்தாங்க, கரெக்ட், பார்ப்பாங்க. நீங்க வேலை செஞ்சீங்களா? எந்த இடத்துல அந்த நிறுவனம் இருக்கு? சாம்சங் நிறுவனம் வடகொரியாவில் இருக்கக்கூடிய நிறுவனம், அந்த தென்கொரியா சியோல்ல இருக்கக்கூடிய நிறுவனமே அந்த நாட்டிலேயே பதிஞ்சு கொடுக்குறாங்க தொழிலாளர் சங்கம். ஆனா நீங்க பதிஞ்சு கொடுத்தீங்களா? ஸ்ரீபெரும்புதூர்ல ஏன் போராட்டம் நடந்தது? ஏன் உயர் நீதிமன்றத்துக்கு போனாங்க? உயர் நீதிமன்றத்துக்கு போனதற்கு பிறகும் 30 நாளில் நீங்க பதிஞ்சு கொடுக்கலையே உங்க லேபர் கமிஷனர். அதற்கு பிறகு என்ன பண்ணீங்க? 40 நாள்ல ரிஜெக்ட் பண்ணீங்களே. அதுக்கு பிறகு என்ன பண்ணீங்க? அவங்க ஜெனீவாவில் போய் சுவிட்சர்லாந்துல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களே, அதை வாபஸ் வாங்கிட்டாங்களா?
இப்படித்தான் உங்கள் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகளும் நிறுவனங்களும் முரண்பாடான கருத்துக்களும் நாம சொல்லலைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி சொல்லலைங்க. இவங்க பண்ணக்கூடிய செய்திகளை அந்த நிறுவனமே மறுக்கிற போது இது அரசியலுக்காக பேசணும்னா இது முதிர்ச்சியற்ற பார்வையாக தான் நான் பார்க்குறேன்.
இப்ப தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி நான் வெளிநாட்டு பயணத்துக்கு போறேன் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி நம்ம பார்க்க முடியும்?
வெளிநாட்டுக்கு போறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, போறாங்க. அதனால் தமிழ்நாட்டினுடைய வளம் வளர்ச்சி வளர்ந்திருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேளுங்க.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தானே போறாரு.
அந்த முதலீடை ஈர்த்து வர்றதுக்கு எங்கிருந்து ஈர்த்துட்டு வர்றீங்க? தனியார் நிறுவனத்திலிருந்து தானே, பிரைவேட் கம்பெனி தானே, எம்என்சி கம்பெனி தானே, மல்டிநேஷனல் கம்பெனி தானே நீங்க கொண்டு வர்றீங்க. அந்த நிறுவனமே மறுக்குதுங்க. அப்ப யார் சொல்லுவதில் பிழை இருக்கிறது? மக்கள் யாரை நம்புறது? ஓட்டு போட்டது தமிழ்நாடுனுடைய திமுக கட்சியினுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு, Foxconn நிறுவனத்துக்கு அல்ல, சாம்சங் நிறுவனத்துக்கு அல்ல. நீங்க மடை மாற்றுவதற்காக, தப்பிப்பதற்காக உலக வங்கியில் கடனையும் வாங்கிக் கொள்ளுகிறீர்கள் அதிகமாக, வரி எல்லா வரியும் உயர்த்திக்கிறீங்க, முதலீடையும் ஈர்த்துக்கிறேன்றீங்க. ஆனால் எந்த விலையும் குறைந்த பாடில்லை தமிழ்நாட்டில், எல்லா வரியும் கூடிக்கிட்டு தான் இருக்குது. அப்ப முதலீடு வந்ததுனால என்னாச்சு? ஒரு சின்ன ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. இந்த நீங்க சாதாரண ஒரு சாம்சங் மொபைல் இந்த நாட்டில் தானே உற்பத்தி பண்றாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல. அதனால விலை குறைஞ்சிருதா?
இல்ல,
அப்புறம் எதுக்குங்க வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வர்றீங்க?
வேலை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் இல்லையா தமிழ்நாட்டுல?
நான் கேட்கறது, வேலை வாய்ப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தின் துறைகளை வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துற மாதிரி பண்ணுங்க. நீங்க வெளிநாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற ஒன்றை எந்த நாடு அதை வந்து ஊக்குவிக்குதோ அந்த நாடு தாங்க இனிமேலுக்கு உருப்படும். அந்த நாடு தான் வளர்ச்சி பாதைக்கு போகும். எல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் நீங்க சொல்றீங்களா, செயற்கை நுண்ணறிவு. உங்க செயற்கை நுண்ணறிவினால 25 கிலோ அரிசியை உற்பத்தி பண்ண முடியுமா? தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நொங்கு பதநீர் மக்களுக்கு கொடுக்க முடியுமா உங்களால? 1 கோடி தென்னை மரங்களை உங்களால் நட முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குளம், ஏரி, குட்டை, ஊரணி, கண்மாய் அதையெல்லாம் ஆழப்படுத்த முடியுமா? காவிரி ஆறு, வைகை ஆறு, தாமிரபரணி ஆறு, கூவம் ஆறு, அடை ஆறு, இதையெல்லாம் தூர் வாரி இருக்கீங்களா?
என்னங்க வளம் இல்லை இந்த நாட்டில்? வெளிநாட்டில் போய் நாங்கள் கோட்டு சூட்டு போட்ட உடனே நீங்க MNC கம்பெனியினுடைய முதலாளியா மாறிடுவீங்களா? இந்த நாட்டில் 1200 ரூபாய் 800 ரூபாய் இருந்த அரிசி இன்னைக்கு 1600 ரூபாய் விற்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படி வாங்கி இது பண்ணியிருந்தா அது தெரியும்ல. அதை குறைப்பதற்கு என்ன பண்ணணும்? பாசன உற்பத்தியை அதிகரிக்கணும். நீர்ப்பாசன முறையை அணைகளில் நீரை சேமிக்கக்கூடிய அதை ஆழப்படுத்த வேண்டும். அதை செய்யுங்கன்னா கள்ளுக்கடைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க ஒரு புறத்தில். இன்னொரு புறத்தில் விவசாயிகள் நாத்து போட்டு நட்டதை இன்னைக்கு விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க தண்ணீர் பற்றாக்குறையினால். ஆகவே இந்த ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து 5 வருஷத்துல 5 தடவை வெளிநாடுக்கு போயிருக்கு முதலீடு இருக்க போறேன்னு சொல்லி.
5 முறையும் முதலீடுகளை ஈர்க்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அவங்க ஈர்த்திருக்காங்களா இல்லையா என்று தெரியல. ஆனா ஒரு நிறுவனம் நாங்கள் அதை பத்தி பேசவே இல்லைன்ட்டாங்களே. இப்படி ஒரு நிறுவனம் தான் சொல்லிச்சா பல நிறுவனங்கள் சொல்லிச்சான்னு யார் சொல்லுவா? அரசாங்கம் மூடி மறைக்கிறது. ஆகையினால இந்த அரசு அப்படின்னு பார்க்குற போது நாங்கள் 11.19 நாங்கள் வரி வருவாயை உயர்த்திட்டோம், வளர்ச்சி பாதைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ச்சி பாதைக்கு நீங்கள் போயிட்டீங்க. பால் விலையை 3 முறை ஏற்றிருக்கிறது நீங்கள் தான். அடிப்படை கட்டமைப்பு, செங்கல், மணல், ஜல்லி எல்லாம் விலை உயர்ந்துருச்சு. மாசத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுப்பேன்னு சொன்னீங்க மின்சார கட்டணத்தை. அப்படி எடுத்தால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மின் இணைப்புக்கு 6000 ரூபாய் மாதம் வருமானம் சொன்னீங்க. 5 வருஷம் ஆக போகுது, இருவதைக்கு நீங்கள் அதை மாற்றலை. நீங்கள் முதலீட்டை ஈர்த்து வாருங்கள், பல லட்சம் பேருக்கு வேலையை கொடுங்கள் அப்படின்னு சொல்லுங்க, அது எங்களுக்கு கவலை கிடையாது. என் வீட்டில் கரண்ட் பில்லு குறையலை, என் வீட்டில் வாங்கக்கூடிய பலசரக்கு ஜாமான்களுடைய எண்ணிக்கை போன மாதம் வாங்கினதை விட இந்த மாதம் கூடியிருக்கிறது. நீங்கள் முதலீடை ஈர்த்த என்ன, ஈர்க்கட்டி என்ன? எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது எது அதிகமான வேலை வாய்ப்பை தருமோ அதில் நீங்கள் அக்கறை செலுத்துறீங்களான்னு கேட்டால் இல்லையே என்பதுதான். ஆகையினால இங்கே வந்து மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குடும்ப பிரச்சனையா, அது சிறு பிள்ளையா அல்லது பெரிய பிள்ளையா, அதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. Foxconn நிறுவனம் சொன்னது சரியா தவறா, மாண்புமிகு TRB ராஜா அவர்கள் இதுக்கு பதில் சொல்லணும். இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, இதோ பாருங்க, நாங்கள் பேசணும், இந்த இடத்துல Foxconn நிறுவனம் வந்துச்சு, நாங்கள் ஆரம்பித்தோம், 15,000 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு உங்களால் ஒரு தகவல் புள்ளி விவரத்தை மக்களுக்கு முன்னாடி சொல்ல முடியுமா? இல்லையே. எல்லாம் பொய், எல்லாம் மடைமாற்றம், எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மூளை சலவை செய்யறாங்கங்க. நாங்கள் நல்லது பண்ணிட்டோம், எங்க ஆட்சியில் எந்த குறையும் இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு 13 பேர் செத்தத 5 ஆண்டு காலமும் உடுக்கை அடிச்சிங்களே, வேப்பலை அடிச்சு ஆடுனீங்களே. இந்த 5 வருஷ காலத்துல 173 பேர் செத்திருக்கிறாங்க. அரசு, நான் வந்து கொலையவோ விபத்தையெல்லாம் சொல்லலை, 173 பேர் அரசாங்கத்தின் கவனக்குறைவினால் செத்திருக்கிறாங்க. 173 பேர் யாருப்பா? 2022 தஞ்சாவூர் தேர் விபத்து 11 பேர் செத்தாங்க. 2023 மரக்காணத்தில் 23 பேர் செத்தாங்க. 2024 கள்ளக்குறிச்சியில் 68 பேர் செத்தாங்க. அதே 2024 முதலமைச்சர் தலைமையில் நடந்த வான ஊர்தி மெரினா பீச்சில் அந்த வெயில் தாங்க முடியாம தண்ணி இல்லாமல் 5 பேர் செத்தாங்க. 2025 கள்ளக்குறிச்சியில் இதில் கரூரில் 41 பேர் செத்தாங்க. இந்த ஆட்சி வந்ததிலிருந்து, திமுக ஆட்சி வந்ததிலிருந்து விக்னேஷ் மரணத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா காவல் நிலைய மரணங்கள் 25 பேர், 27 பேர் இது வரைக்கும் செத்துருக்கிறாங்க. ஆக 175 மரணங்கள் அரசின் கவனக்குறைவினால் நடந்திருக்குது. 10 லட்சம் கொடுத்தா முடிடுவீங்களா? அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவீங்களா? எந்த ஊடகமும் உண்மையை பேசுறது இல்லைங்க. உண்மையை பேசாத ஊடகத்திற்காக அரசாங்கம் அவர்களை செல்வாக்கோடு பார்த்து கொள்கிறது. அதனால தான் சமூக வலைதளங்கள் நாட்டில் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊடகங்கள் அரசாங்கத்தின் பிடியில் இருக்கிறது. அவங்க சொல்றதைத்தான் அவர்கள் உதடுகள் அசைக்கிறது. அவர்கள் யாரை விவாதத்துக்கு அழைக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன தலைப்பெடுக்க வேண்டும், எப்பொழுது பார்த்தாலும் பாஜக அதிமுகவே வச்சு ஆசிட்டு ஊத்தி துவைச்சுக்கிட்டே இருங்கன்னு உத்தரவு வருகிறது தனியார் நிறுவனங்களிலிருந்து. அதைத்தானே செய்யறாங்க. ஆகவே பல பொய்களில் இந்த முதலீடு என்பதும் ஒரு பொய்யாகத்தான் Foxconn நிறுவனம் சொல்லுகிறது. நாங்கள் இப்படி பார்க்கவே இல்லைங்க, நாங்கள் சொல்லவே இல்லைங்கன்றுச்சு. ஆகவே இது போல விஷயங்களை திமுக பொறுப்பேற்க வேண்டும்.
விலைவாசி குறையணும். வரி குறைஞ்சிருக்கா? குறையல. கடன் குறைஞ்சிருக்கா? குறையல. 46,000 கோடி தமிழ்நாடு போக்குவரத்து கழகங்கள் நட்டத்தில் ஓடுதுன்னு சொல்லி திரு PTR Palanivel Thiagarajan சொன்னார். ஆனால் நாங்கள் இலவசமாக பேருந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்றீங்க. எது உண்மை, எது பொய்? நட்டத்தில் இருக்கிற பேருந்தைவே இலவசமாக விடுறீங்களே, உங்கள் நோக்கம் என்ன? பேருந்தை பூரா நிறுத்திட்டு தனியாருக்கு கொடுக்கணுன்ற எண்ணமா? இப்படி நிறைய பிரச்சனைகளில் அரசாங்கம் சிக்கி தவிக்கிறது. இவர்களுக்கு நிர்வாகம் என்பதை காட்டிலும் செய்தி தொடர்பாளர்கள் ஒரு கட்சிக்கு செய்தி தொடர்பாளர்கள் இருக்கலாம், ஒரு ஆட்சிக்கு IAS படிச்சுட்டு வந்தவங்க 4 பேர் செய்தி தொடர்பாளர்களை போடலாமாங்க? அப்புறம் அந்தந்த துறை அமைச்சர்களுக்கெல்லாம் என்ன வேலைங்க? ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதற்கு தான் அவங்க IAS படிச்சுட்டு வந்தாங்களா?
அரசு தரப்புல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றது தானே பிரஸ் மீட்ல சொல்றாங்க அமுதா IAS அவர்கள்.
அரசு தரப்புல
எந்த தப்பும் இல்லை, நாங்க எந்த தப்பும் செய்யல அப்படின்றது தானே சொல்றாங்க.
அதையும் சேர்த்து சொல்லிருங்க சகோதரி, நெறியாளர் சகோதரி, 41 பேர் சாகவே இல்லைன்னு சொல்லிருங்க. அது எங்க மேல தப்பு இல்லைங்க. நான் கேட்கிறேன், 41 பேர் செத்ததுல தவெக பொறுப்பேற்றிருக்கா இது வரைக்கும்? திமுக பொறுப்பேற்றிருக்கா? அல்லது எந்த அரசியல் கட்சியாவது அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்கா? நீதிமன்றம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டிருக்கிறது. அதுல யார் குற்றவாளி, எதனால் இது நடந்துச்சு அப்படின்றத உச்ச நீதிமன்றத்தினுடைய அஜய் ரத்தோகி முன்னாள் நீதிபதி, அவர்தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு அனுமதி வழங்கிய ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி தான் இன்றைக்கு கரூர் வழக்கை விசாரிக்க போறார். அதில் ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? அப்பா விசாரிக்கிறது உச்ச நீதிமன்ற நீதிபதி, தமிழ்நாட்டுக்காரர் யாரும் IPS அதிகாரிகள் அந்த குழுவில் இடம்பெறக்கூடாது. உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஒருவேளை ஆந்திராவிலிருந்து எடுக்கிறீங்க, கேரளாவிலிருந்து எடுக்கிறீங்கன்னா அவங்க தமிழ்நாட்டிலிருந்து IPS படிச்சுட்டு போனவங்க அங்க IPS இருக்கிறவங்கள நீங்க இந்த விசாரணைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பொருள்? பிரேமானந்த் சின்ஹா கிட்னி திருட்டு, ஏன் உச்சநீதிமன்றத்துக்கு போனீங்க? 5 IPS அதிகாரிகளை மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிச்சல, ஏன் உச்சநீதிமன்றத்துக்கு போறீங்க? அவங்க தமிழ்நாட்டு போலீஸ் தானே. இதுவரைக்கும் கிட்னி திருட்டில் எந்த விசாரணையும் இல்லை. அந்த சட்டமன்ற உறுப்பினரை கண்டிக்கவும் இல்லை, அவரை கூப்பிட்டு வச்சு பேசவும் இல்லை, விசாரிக்கவும் இல்லை. உச்சநீதிமன்றம் பண்ணியிருக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்ன பண்ணுச்சு? சிபிஐ விசாரிக்க சொல்லிருச்சு. ஆனால் சிபிஐ விசாரித்தாலும் அந்த வழக்கில் இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்?
2 பேர் என்கவுண்டரில் போட்டோம், A1 இறந்துட்டாரு, அந்த வழக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆதாரங்களை அளிப்பதில் மாநில அரசு அக்கறை காட்டுகிறது ஒழிய முதலீடுகளை ஈர்ப்பதிலோ மக்களினுடைய விலைவாசியை குறைப்பதிலோ அவர்கள் அக்கறை காட்டலை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
Foxconn விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி.